இன்றைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதி பேசினதை பார்த்தேன். விஜய் சேதுபதி வந்து ஹோஸ்ட்டாக இருக்க தகுதியே இல்லாத நபர் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு போயிட்டார். அதாவது அவர் வந்து திட்ட மாட்டாராமா, அவரே வந்து ரெண்டு வார்த்தை என்ன பண்ணணும், Soundharya வை திட்டு, Soundharya வந்து இப்போ என்ன வேணால் பேசுங்க, அவரே பேசுனாருன்னா எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் அந்த குட்டி சாத்தானை எழுப்ப வச்சு கே ஒரு சொல்ல வைக்கிறார்ல, அது என்னென்னா நம்மளுக்கு இப்படி என்ன எப்படின்னே தெரில. கமல் சார்லாம் டேரெக்டாக அவரே அடிச்சிருவார், அவரே வந்து திட்டிடுவார். இப்போ அசீமானெல்லாம் உங்கள் மகன்லாம் அப்படி அப்படின்னு சொல்லி திட்டிடுவார். அவர் திட்டினா நம்மளுக்கு வந்து மனசு வலிக்காதுங்க. ஆனால் இந்த சாச்சனா பேய் குழந்தை சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு அதுதான் இவர்கிட்ட பிடிக்காது. ஈயே திட்டியா ரெண்டு திட்டு போட்டு வரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி என்ன சாசனா பேய் குழந்தை எழுப்பிட்டு சொல்லும்போது இந்த மாதிரி அவங்க ஒரு முடிவெடுக்கும் போது உள்ளே வந்து ஒரு குரூப்பாக பண்ணுறாங்க, அது வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொன்னது. இந்த மாதிரி Soundharya ஜாக்லின் கொண்டா Soundharya உள்ளே வந்துடுவாங்க. ராணவ் சண்டையில் வந்து வாயை மூடு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ராணவ் வந்து ஜாக்லினை தான் சொன்னார். ஆனால் Soundharya உள்ளே வந்து அவங்க ஏன்டா நீ மூடுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. இதுதாங்க இந்த பேய் குழந்தை நினச்சாலே எனக்கு காண்டாகும். அது வந்து சொல்லுது. அடுத்து வந்து இவங்க வந்து கேமாக விளையாடுறது வந்து இதாகுது அப்படின்னு சொல்லி அது சொன்ன பாயிண்டெல்லாம் கேட்டு அப்படியே பேய் குழந்தைய பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இதில் ராணவ் அப்படிங்கிறவன் எந்திரிச்சு இந்த மாதிரி நான் எனக்கும் ஜாக்லினுக்கு தான் பிரச்சனை, இடையில வந்து ரயான் வந்தான் அப்படின்னு சொல்லி ஐயோ அது விஷால் எந்திரிச்சு அவன் பேசுனது. இப்போ இந்த அருண் அப்படிங்கிறவன் வந்து சுற்றி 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 பேசுகிறான். அவங்க ஒரு கேமாக இருக்கனால அது ப்ளஸ்ஸு இது ப்ளஸ்ஸு, டே லூஸு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஆளே திட்டிருக்கான். அந்த ஆளை போட்டு ரோஸ்ட் பண்ணிருக்கான். இதில் அருண் என்னென்னா விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணிருக்கான். படு மொக்கையாக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு அப்படியே. ஆனால் விஜய் சேதுபதி ஏன் நான் திட்டுறேன் அப்படின்னா அவர் டேரெக்டாக அவரே திட்டலாங்க, அவரே திட்டலாம், ச சவுண்டை சாக்கை திட்டலாம், அதான் பிரச்சனை. அப்புறம் எந்திரிச்சு நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டு உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன், இப்படி நீங்கள் விளையாடக்கூடாது, அதனால் எல்லாம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்லிட்டு போகிறாரு. அப்படியே ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகுது. சரி ரைட்டு, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு சேவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பார்த்துட்டு இன்னொரு வீடியோ போடுறேன். அப்புறம் அவங்க திங்க் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க, முடிச்சிட்டோன்னே அது என்னன்னு பார்க்குறேன். உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.